சுய கௌரவம் என்பது நம்மை பற்றி நாம் எப்படி எண்ணுகிறோம் என்பதே ஆகும். நம்மை பற்றிய நம் எண்ணமானது நம் வேலையில் நம் செயல்திறன், நம் உறவு முறைகள், பெற்றோர்களாக நாம் செயல்படும் விதம், வாழ்வில் நாம் சந்திப்பவை போன்ற எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. சுய கௌரவம் என்பது வெற்றி அல்லது தோல்வியை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உயர்ந்த சுய கௌரவமானது ஒரு மகிழ்ச்சிகரமான மன திருப்தியுடைய குறிக்கோளுள்ள ஒரு வாழ்க்கையை தருகிறது. உங்கள் உங்களை நீங்கள் தகுதியுள்ளவராக நினைக்கும் வரை உங்களுக்கு உயர்ந்த சுய கௌரவம் என்பது இருக்கவே முடியாது. வரலாறு முழுக்க எல்லா பெரிய தலைவர்களும் ஆசிரியர்களும் ஒருவர் வெற்றிக்கு அவர் உள்முகமாக உந்தப்பட வேண்டும் என்ற முடிவாக கொண்டுள்ளனர். நாம் நம்மை பற்றி நம்மை அறியாமலேயே செய்திருக்கும் சுய மதிப்பை மற்றவர்கள் அறியுமாறு செய்கிறோம். மற்றவர்களும் அதற்கு தகுந்தபடிதான் நம்முடன் பழகுவார்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களால் உங்களை உணர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறீர்களா? Self analysis for you. So இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Please like, share and subscribe our channel. பொருட்களை விற்கும் வியாபாரி ஆண்டுக்கு ஒரு முறை தன் பொருட்களை கணக்கிடு கணக்கிடுகிறார். அதுபோல நாம் செய்யும் விற்பனையானது ஒருவர் ஆண்டுக்கு ஒரு முறையாவது தன்னை சுய அலசல் செய்து கொள்ள வேண்டும். அதன் விளைவாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் குறைபாடுகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வர வேண்டும். நல்ல குணங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். வாழ்க்கையில் சிலர் முன்னே செல்கிறார்கள், சிலர் பின்னே செல்கிறார்கள், சிலர் அதே இடத்தில் நிற்கிறார்கள். முன்னே செல்ல வேண்டும் என்பதே நோக்கமாக இருக்க வேண்டும். ஆண்டுதோறும் சுய அலசல் செய்து கொண்டால் எவ்வளவு தூரம் முன்னேறுகிறோம் என்று தெரியும். அதே சமயம் பின்னோக்கி சென்றோமா என்பதும் தெரியும். முன்னேற்றம் குறைவாக இருந்தாலும் மேலேறி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் தனிநபர் சேவை விற்பனை செய்பவர் கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆண்டு இறுதியில் உங்கள் சுய அலசல் மேற்கொண்டால் அதில் உள்ள குறைபாடுகளை அடுத்த ஆண்டு களைவதாக புது வருட தீர்மானம் போடுவதற்கு உதவியாக இருக்கும். நமது சுய அலசல்களை கீழ்கண்ட கேள்விகளை படித்து பதில் கூறுங்கள். அவை உண்மையான பதிலாக இருக்கட்டும். நீங்கள் எழுதிய பதில்களை நடுநிலையான ஒருவர் பரிசோதித்து கொடுக்கட்டும். தனிநபருக்கான சுய அலசல் கேள்வி பட்டியல். இந்த ஆண்டுக்கான இலக்காக நான் நினைத்ததை அடைந்தேனா? உங்கள் வாழ்வில் லட்சியத்தை ஆண்டுதோறும் குறிப்பிட்ட அளவு அடைவதாக நீங்கள் தீர்மானித்து கொள்ள வேண்டும். நம்பர் டூ, இந்த ஆண்டு நான் வழங்கிய சேவை என்னால் முடிந்த அளவுக்கு தரமானதா அல்லது இன்னும் தரமாக செய்ய வேண்டிய பகுதி அதில் ஏதாவது உண்டா? நம்பர் மூணு, நான் வழங்கிய சேவையின் எண்ணிக்கை அல்லது அளவு என்னால் முடிந்த உச்சகட்ட அளவுதானா? நாலு, என்னுடைய நடத்தை இணக்கமாகவும் ஒத்துழைப்பு தரக்கூடியதாகவும் இருந்ததா? ஐந்து, கால தாமதம் என்னுடைய திறமையை குறைப்பதற்கு எப்போதாவது அனுமதித்தேனா? அப்படி இருந்தால் எந்த அளவுக்கு? நம்பர் ஆறு, எனது ஆளுமையை நான் சிறப்பாக வளர்த்து கொண்டேனா? ஆம் எனில் எந்த வழியில்? நம்பர் ஏழு, எடுத்துக்கொண்ட திட்டங்களை முடிக்கும் வரை நான் விடாமுயற்சியோடு இருந்தேனா? நம்பர் எயிட், தேவைப்பட்ட போது முடிவெடுப்பதில் உடனடியாகவும் உறுதியாகவும் நான் செயல்பட்டேனா? நம்பர் நைன், ஆறு அடிப்படையான அச்சங்களில் ஏதேனும் ஒன்றை எனது திறமையை பாதிக்கும்படி நடந்து கொண்டேனா? நம்பர் பத்து, அதிகமான எச்சரிக்கையோடு அல்லது மோசமான எச்சரிக்கை இல்லாமல் நான் நடந்து கொண்டிருக்கின்றேனா? எனது தொழில் துணைவருடன் என்னுடைய உறவு இனிமையாக இருந்ததா அல்லது கசப்பாக இருந்ததா? கசப்பாக இருந்திருப்பின் அதற்கு முழுமையாக நான் தான் காரணமா அல்லது ஓரளவா? நம்பர் பன்னெண்டு, செயலில் ஒரு மன ஒருமைப்பாடு இல்லாமல் எனது ஆற்றல்களை சிதறவிட்டேனா?
நம்பர் பதிமூணு, எல்லா விஷயங்களிலும் திறந்த மனதோடும் சகிப்புத்தன்மையோடும் நான் நடந்து கொண்டேனா? நம்பர் பதினான்கு, சேவை செய்வதில் கடந்த ஆண்டில் நான் எந்த வகையில் முன்னேறி இருக்கின்றேன்? நம்பர் பதினைந்து, எந்த பழக்கத்திலாவது நான் எந்த அளவுக்கு மீறி நடந்து கொண்டேன்? நம்பர் பதினாறு, தனியாகவோ நாலு பேருடன் இருக்கும்போதோ நான் அகம்பாவத்துடன் நடந்து கொண்டேனா? நம்பர் பதினேழு, என் துணைவர்கள் எனக்கு மரியாதை வழங்கும் வகையில் நடந்து கொண்டேனா? நம்பர் பதினெட்டு, எனது முடிவுகள் சிந்தித்து எடுக்கப்பட்டவையா அல்லது பிறருடைய கருத்தின் அடிப்படையில் அல்லது ஊகத்தின் பெயரில் எடுக்கப்பட்டவையா? நம்பர் பத்தொன்பது, என்னுடைய நேரம், செலவுகள், வருமானம் ஆகியவற்றை முறையாக பட்ஜெட் செய்தேனா? அதில் ஊதாரித்தனம் இல்லாமல் இருந்தேனா? நம்பர் இருபது, லாபம் தராத விஷயங்களுக்கு எவ்வளவு நேரம் நான் செலவழித்தேன்? அதை வேறு நல்ல செயல்களுக்கு செலவில் செலவழித்திருக்க முடியுமா? இருபத்தி ஒன்று, எனது நேரத்தையும் பழக்கங்களையும் எந்த மாதிரி மாற்றிக்கொண்டால் அடுத்த ஆண்டு இன்னும் திறமையாக நான் பணியாற்ற முடியும்? இருபத்தி இரண்டு, என் மனசாட்சிக்கு விரோதமாக எப்பொழுதாவது நடந்து கொண்டேனா? இருபத்தி மூன்று, நான் வாங்கிய சம்பளத்தை விட அதிக அளவு அல்லது உயர்வான சேவையை செய்திருக்கின்றேனா? யாருக்காவது நான் பாரபட்சமாக நடந்து கொண்டேனா? எந்த வகையில்? என்னுடைய சேவையை நானே விலைக்கு வாங்கும்படி இருந்திருந்தால் எனக்கு திருப்தியான சேவை இருந்திருக்குமா? நான் சரியான எனக்கு பொருத்தமான வேலையில் நான் இருக்கின்றேனா? இல்லை என்றால் அதற்கு காரணம் என்ன? என்னிடம் சேவை வாங்கியவர்கள் திருப்தியாக இருக்கிறார்களா? இல்லை என்றால் என்ன காரணம்? வெற்றியின் அடிப்படை கோட்பாடுகளில் எனக்கான மதிப்பீடு எவ்வளவு? இந்த மதிப்பீட்டை நேர்மையாகவே கணக்கிட்டு அதை துணிச்சல் உள்ள ஒருவர் மூலம் பரிசோதித்து கொள்ளும் படி நான் நடந்து கொள்ள வேண்டும். ஸோ நீங்கள் தனிநபர் சேவையை சந்தைப்படுத்துவதற்கு நடைமுறை திட்டத்தை உருவாக்க நாம் இதுபோன்ற கேள்விகளை நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டும். இது தனிநபர் சேவைக்கான விஷயம் மட்டுமல்ல, இது நமது சுய அலசல் மற்றும் சுய கௌரவம் சார்ந்த விஷயமும் கூட.
இதுபோன்று நாம் ஒவ்வொரு காரணங்களையும் சரியான முறையில் நாம் நம்மை அலசி பார்ப்போமேயானால் நம்மால் நம்மளை அவசியம் ஒரு உயர்ந்த நிலையில் உணர முடியும் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வேறொரு பதிவில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம். ஸோ அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். Please subscribe our channel SeviSelvam Tamil. Thank you.